Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஜூஸியாக எல்லாருக்கும் பிடிச்சமான குலோப்ஜாம் தான் செய்ய போகிறோம். அதுவும் அங்கன்வாடி மாவில் குலோப்ஜாம் செய்ய போகிறோம். அந்த குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் வந்து அங்கன்வாடி வந்து மாவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து மிக்சிங் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து குலோப்ஜாம் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கிற குலோப்ஜாம் மாதிரி நல்லா நல்லா நைஸாக வரும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஜல்லியில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜலிக்கிறதுனால நமக்கு வந்து நல்லாவே சாஃப்டாக மாவு வந்து நல்லா நைஸாக கிடைக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கு. இப்போ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட குலோப்ஜாம் பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குங்க. இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம அரைச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து திப்பை இருக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்து செய்யறதுனால சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் பால் வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிணையணும். முழு அப்படியே ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி ஆகிடும். கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நமக்கு கரெக்டாக வந்து கிடைக்குங்க. நம்ம வந்து பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து டைட்டாக ஆயிரும். அந்த டைமில் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக பால் விட்டு நீங்கள் திரும்பவும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு லூஸாக வந்து பிசைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இதோட நெய் வந்து சேர்த்துட்டு நம்ம திரும்பவும் நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். நெய் சேர்க்குறதுனால நமக்கு இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வந்து திரும்பவும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போது நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. நமக்கு வந்து உருட்டி பிடிக்கிற அளவில் கரெக்டாக வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், நல்லா பொரிஞ்சு வருங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து உருட்டி பிடிச்சிக்கலாம். பால்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பால்ஸ் பிடிக்கும் போது எந்த கிராக்குமே கிடையாது, நமக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் விழாதுங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே பால்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து அவங்க அவசியம் சாப்பிட்டுடுவாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து நம்ம வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாங்க. கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கடாய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு பால்ஸ்லாம் சீக்கிரம் நல்லா பொரிஞ்சு வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். இப்போ நல்லா நம்ம திருப்பி திருப்பி ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து பொரிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஈவனாக கரெக்டாக வெந்து வருங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்வடி மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். நமக்கு வந்து எந்த ஸ்மெல்லும் இருக்காது. மாவு எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஊறி வரும் ஜீராவில்.
இப்போ செகண்ட் ஹீட் வந்து நான் இதோட சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹீட்டு நல்லா எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. போட்ட உடனே நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் நான் எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். எந்த ஒரு கிராக்குமே கிடையாது பாருங்கள். இந்த பால்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கணும். ரொம்பவும் தண்ணி டைட்டாக ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா மாவு வந்து கிராக் வந்து கண்டிப்பாக ஒழுங்காக வெடிச்சு வரும். இப்போ வந்து ஒரு கப் வந்து நான் வந்து ஜீராவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப் சர்க்கரைக்கு நான் வந்து ஒரு கப் வந்து தண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த ஜீராவை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஒரு கரெக்டான அளவில் தான் இருக்கணும். அதை வந்து நம்ம வந்து இடையில இடையில நம்ம வந்து இந்த மாதிரி பொங்கி வந்துட்டு நம்ம வந்து ஏலக்காய் கொஞ்சம் 2 வந்து சேர்த்துக்க போகிறோம். கலருக்காக கொஞ்சமாக வந்து கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கையை நல்லா இப்படி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாங்க. நம்ம வந்து குலோப் ஜாமுக்கு எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இப்போது செய்ய போகிறோம். ரொம்பவே கெட்டியாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த உருட்டி வச்சுருக்கிற இந்த குலோப் ஜாமு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரம் வந்து ஊறி வராது, அப்படியே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு அப்படின்ற பதத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே ஊறி நல்லா சாஃப்டாக வந்துருங்க. இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கும். பார்த்தா தெரியுது நல்லா நுரைச்சி வந்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே வந்து சிம்மில் வச்சுக்க போகிறோங்க. இப்போ சிம்மில் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து ஜீரா ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இந்த ஜீராவை வந்து நம்ம ஆற வச்சு தான் நம்ம குலோப்ஜாமோட சேர்க்கணும். நம்ம சூடாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஊற்றின உடனே நமக்கு வந்து நல்லா பிரிஞ்சிடுங்க. அதனால் நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஜீராவோட சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா குண்டு குண்டு குலோப்ஜாம் மாதிரி நல்லா கிடச்சிருக்கு சூப்பராக. இப்போ இந்த குலோப்ஜாமை வந்துட்டு ஜீராவில் வந்துட்டு ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணுங்க. அந்த மாதிரி ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நமக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு. இது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ரெசிபி இருக்குது. இதில் வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு கொடுங்க. நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மாவு தாங்க அங்கன்வாடியில் கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் முறுக்கு, அதிரசம், புட்டு, பலகாரம், எனிவே எல்லா ரெசிபிஸுமே இதில் வந்து செய்யலாம். நீங்கள் வந்து இந்த மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து குலோப்ஜாம் பிடிக்காத குழந்தைங்களே கிடையாது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கிற குலோப்ஜாம் அதில் தான் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம், மாவு பிணையும் போது கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது பொரித்து எடுக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக நல்லா யூனாக கலர் மாறாத பொரித்து எடுக்கணுங்க. அந்த பொரிக்கும் போது நமக்கு அந்த அங்கன்வாடி மாவில் வந்து இருக்கிற அந்த ஸ்மெல்லு போயிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குலோப்ஜாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.